வணக்கம் நண்பர்களே. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவது உங்கள் ஜோ ஜாய்சி. நிகழ்ச்சி துவக்குவதற்கு முன்பாக மன்னிக்கணும், துவக்கி என்றால் துப்பாக்கி என்ற பொருள் உண்டு. எனவே தொடக்கம் என்பதே சரியானது என்று அமிர்தம் சூர்யா அடிக்கடி சொல்வார். நிகழ்ச்சியினை தொடக்கமாக ஊடகவியலாளர் திரு சுகதேவ், பாடகி வரலட்சுமி ஆகியோர் பாடல்களை பாடி மகிழ்விக்க வருகிறார்கள். சார், ஆனால் அவர் அம்மா பாட்டை பாடி தான் மைக் டெஸ்டே பண்ணார் காலையில். சுகதேவ் சாருக்கும் பாடகி வரலட்சுமி ஆகியோருக்கும் நன்றியும் மகிழ்ச்சியும். தேவசுப்பையாவின் கருப்பன் நூல் அறிமுக கூட்டத்திற்கு உரையாற்ற வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எழுத்தாளர் முனைவர் ஒளிவண்ணன் அவர்கள், திரைக்கலைஞர் ரேகா நாயர், எழுத்தாளர் அமிர்தம் சூர்யா, அமிர்தம் சார் எப்பவுமே தேடிக்கொண்டே இருக்கணும். எழுத்தாளர் கவி எழுத்தாளர் சவிதா சவிதா லிட்டரி கிரிட்டிசிசம்ல குழப்பம் வர்ற மாதிரி பெயர்லையும். எழுத்தாளர் நல்லு ஆர்லிங்கம், நிகழ்ச்சி நாயகன் கருப்பன் நூல் எழுத்தாளர் தேவ சுப்பையா அவர்கள். எழுத்தாளர் அமிர்தம் சூர்யா, உங்களை மீண்டும் மேடைக்கு அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வருக. சொல்லும் செயலும் ஒன்றான தமிழின் மறுதளிக்க முடியாத எழுத்தாளர் ஜெயந்தன் அவர்கள். அவரின் மறைவுக்கு பின் ஜெயந்தனின் மகன் சீராளன் ஜெயந்தன் தமது தகப்பனார் பெயரில் ஜெயந்தன் விருதுகளை வழங்கி வருகிறார். கூடவே ஜெயந்தன் சிந்தனை கூடல் என்ற அமைப்பின் வழியே நூல் அறிமுகம் கூட்டத்தையும் நடத்தி வருகிறார். அவ்விதமாகவே எழுத்தாளர் தேவ சுப்பையாவும் தமது தகப்பனார் பெயரில் ராம சே சுப்பையா அறக்கட்டளை நிறுவி சிறந்த சிறுகதைகளுக்கு பரிசளித்து வருகிறார். அவ்வகையில் சீராளன் ஜெயந்தனும் தேவ சுப்பையாவும் தந்தையின் நினைவை கொண்டாடும் மகன்கள். இன்று ஜெயந்தன் சிந்தனை கூடல் எழுத்தாளர் தேவ சுப்பையாவின் கருப்பன் நூல் குறித்தான அறிமுக கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது. அதன் நிறுவனர் சீராளன் ஜெயந்தன் முறையாக வரைப்பு வரவேற்புரை நிகழ்த்த வருகிறார்.
சூர்யா ஆரம்பிக்கட்டுமா? வரவேற்புரை. நான் ஏற்பாடு செய்யும் எனது கூட்டங்களில் எனக்கு நானே அல்லது நண்பர்கள் வழங்குகிற ஒரு இடம் வந்து வரவேற்புரை தான். வரவேற்புரை என்பது ஒரு சம்பிரதாயமான ஒரு சடங்காக மாறிவிட்டது. வரவேற்புரையில் பேச வேண்டிய விவரங்களை தொகுப்பாளர் பேசிவிடுவார். பிறகு எனக்கு அனைவரும் வருக வருக என்று வரவேற்பதை தவிர வேறு என்ன இருக்கிறது? ஆனாலும் இந்த இந்த மேடையை ஏற்பாடு செய்துவிட்டு இந்த நிகழ்ச்சி குறித்து ஏன் ஜெயந்தன் சிந்தனை கூடல் ஏன் இந்த நூலுக்கான ஒரு அறிமுக கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்கிற ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் நான் இங்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. ஜெய ஜெயந்தன் ஒரு மிக தீவிரமான காத்திரமான ஒரு எழுத்தாளர். அந்த ஒரு பார்வையிலேயே ஜெயந்தன் நிகழ்ச்சிகள் நடத்தும் போது அவ்வளவு தீவிரமும் காத்திரமும் இருக்க வேண்டும் என்பதில் நான் மிகுந்த கவனத்துடன் இருப்பேன். இந்த நிகழ்ச்சி முற்றிலும் முழுதுமாக நண்பன் அமிர்தம் சூர்யாவினுடைய விருப்பத்தின் பெயரிலேயே நடக்கிறது. அப்படி அமிர்தம் சூ சூர்யாவின் பொதுவான ஒரு கொள்கை வந் என்னவென்றால், புதிதாக எழுத வருபவர்களை பாராட்டி அவர்களை ஊக்குவித்து அவர்களை வளர்த்து விட வேண்டும் என்பதுதான் அமிர்தம் சூர்யாவின் ஒரு கொள்கை. ஆனால் நான் விமர்சனங்களை வைப்பது மிகவும் ஒரு காத்திரமான விமர்சனமாக இருக்கும் என்னுடைய விமர்சனம் என்பதும் அமிர்தம் சூர்யாவுக்கு நன்றாக தெரியும். கல்கியில் இருக்கும்போது கல்கி நடத்திய சிறுகதை போட்டியில் முதல் பரிசு பெற்ற ஒரு கதையை நான் முகநூலில் வைத்த விமர்சனத்தை படித்துவிட்டு அந்த எழுத்தாளர் எனக்கு இந்த விருது வேண்டாம் என்று மறுதளித்து விட்டார். அதே மாதிரி இங்கே வரக்கானம் நம்ம தமிழன் காசி, நம்ம அதனுடைய பதிப்பகத்தார் நல்லு தான் பதிப்பு பதிப்பிட்டார் அந்த புத்தகத்தை. அதுவையும் வந்து மேடையில் நான் கொஞ்சம் காட்டமான விமர்சனத்தை வைத்துவிட்டு, சரி இவ்வளோ காட்டமாக விமர்சனம் செய்ய வேண்டாமே என்று அதிலிருந்து நான் ஒரு முடிவெடுத்திருக்கிறேன்.
விமர்சனத்தை வைத்துவிட்டு அது ஒரு நல்ல போக்கில் செயல்படுகிறதா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் விமர்சித்த பிறகு எனக்கு மிகுந்த அது ஒரு கஷ்டத்தை தந்து விடுகிறது. ஏன் நாம் இவ்வளோ காட்டமாக காத்திரமாக ஏன் பேச வேண்டும் என்று. ஏனென்றால் நான் வளர்ந்த வந்த வழி வெங்கட் சாமிநாதனை வாசித்தவர்களுக்கு தெரியும். அவரை போல ஒரு விமர்சன இலக்கியத்தை தூக்கி பிடித்தவர்கள் வளர்த்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. வெங்கட் சாமிநாதனுக்கும் என் தந்தை ஜெயந்தனுக்கும் ஃபோனில் நடக்கிற தகராறுகள் எல்லாம் பார்த்திருக்கிறேன். அதாவது நேருக்கு நேர் சந்தித்து கொண்டால் வெட்டி கொள்வார்கள் என்பது போல ஒரு காத்திரமான உரையாடல் இருக்கும். அதன் பிறகு அந்த உரையாடல் முறைந்த பிறகு அவர்கள் வந்து அந்த நட்பு எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் தொடரும் என்பதுதான் அந்த காலத்து இலக்கியவாதிகளின் பண்பாக இருந்தது. ஆனால் இப்போ இப்பொழுது அப்படி இல்லை. இப்பொழுது காத்திரமான விமர்சனங்களுக்கு யாரும் தயாராக இல்லை. அதற்கு முகநூலில் வருகிற பின்னூட்டங்கள் வந்து மிகவும் தரம் தாழ்ந்தவையாக இருக்கின்றன. இங்கேயே நமது மேடையில் ஒரு எழுத்தாளர் கடந்த மாதம் இதே மேடையில் விமர்சி விமர்சிக்கப்பட்ட விதம், சவிதா அவர்களை நான் இன்றைக்கு தான் பார்க்கிறேன். அவர்களுடைய நூலை நான் இன்னும் வாசிக்கவும் இல்லை, அவர்கள் அந்த விமர்சனத்தை நான் இன்னும் கேட்கவும் இல்லை. அது அடுத்து கண்டிப்பாக இன்றைக்கி உங்ககிட்ட அந்த புக்கு வாங்கிட்டு தான் போகணும்னு இருக்கேன்.
இந்த மாதிரிலாம் பேசினாதான் அந்த நிகழ்வு ஞாபகம் வருது. கூட போய் வர எங்கேயோ பேசிட்டு வந்தாரு. அவருடைய யூடியூப்பை நான் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் கேட்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வந்து இந்த நூல் பிரபலமானோம்னா ஏதாவது தப்பா பேசுவாங்க.
ஸோ அந்த மாதிரியான இன்னைக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு உறுதிமொழி வந்து இது ஒரு இலக்கிய விமர்சன கூட்டம் இல்லை. இது வந்து நம்ம நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து கூடி ஒரு இலக்கியத்தை இலக்கியத்தை முன்னிறுத்தி நாம் ஒரு டீ கடையிலோ இல்லது ஒரு பஸ் பிரயாணத்திலோ இல்லை எங்கேயாவது ஒரு கோயிலிலோ ஒரு முக்கியமாக ஒரு கல்யாண வீட்டு சாப்பாட்டிற்கு பிறகு ஓய்வாக அமர்ந்து உரையாடி கொண்டு இருப்போம் அல்லவா, அதை போல ஒரு ஒரு இலகுவான ஒரு மனநிலையுடன் இந்த கூட்டத்தை அணுகலாம் என்று நினைக்கிறேன். நேற்று முகநூலில் நான் பதிவிட்டது, ஜெயந்தன் ஒரு அசைக்க முடியாத, கடைசி வரை அசைக்க முடியாத நாத்திகவாதி அவர் கடைசி வரை. அப்படிப்பட்ட ஒருவருடைய பெயரில் நடக்கிற இந்த கூட்டம் கருப்பன் என்கிற கடவுள் சார்ந்த ஒரு நூலுக்கு நூலை பற்றி நடத்த வேண்டுமா அப்படி என்பது என்னுள் எனக்கு உள்ளே இருந்த ஒரு கேள்வி. ஆனால் தலைப்பு தான் கற்பனை தவிர இது கற்பனை பற்றிய நூல் அல்ல. கருப்பன் அந்த சமூகத்தில் ஏற்படுத்திய தாக்கம், அதை அதை சுற்றி நடந்த அன்றைய வாழ்வு நிகழ்வுகள், அந்த நிகழ்ச்சிகள், அதைத்தான் எழுதியிருக்கிறார். கற்பனை நாம் குருதெய்வம் என்று சொன்னாலும் கருப்பன் போன்ற சிறு தெய்வங்கள் நம்மிடையே வாழ்ந்த நாம் மதிக்கத்தக்க அன்றைய நாளின் ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அதை நாம் வந்து கடவுளாகத்தான் பார்க்க வேண்டும், கடவுளாகத்தான் அது இன்றைய கத கடவுள் என்கிற மதிப்பீட்டில் நாம் அதை பார்க்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. கருப்பன் வந்து நானும் என் தந்தையின் வழியில் நாத்திகனாகவே வளர்ந்து வந்திருந்தாலும் கருப்பன் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் என்னுடனேயே வந்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். தேவசுப்பையா வாழ்ந்த அதே பகுதியில் கிட்டத்தட்ட கல்லுப்பட்டி தெரியுமா? கல்லுப்பட்டியில் தான் நான் படித்தவன். ஸோ கல்லுப்பட்டி, நான் வாழ்ந்த கிராமத்திற்கும் கல்லுப்பட்டிக்கும் நடுவே சோழப்பட்டி என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் ஆன் the road வந்து ஒரு பெரிய ஐயனார் குதிரையில் உட்காந்துருக்கிற ஒரு கோயிலும் அதுக்கு பக்கத்தில் கருப்பண்ணசாமியும் இருப்பார்கள். ஸோ கருப்பண்ணசாமி நான் பள்ளி காலங்களில் சைக்கிளில் அந்த வழி செல்லும் போதே அவர் எனக்கு கருப்பன் அறிமுகமாகி இருக்கிறார். என்னுடைய சூர்யா சீட்டு கொடுக்க வந்துட்டாரோன்னு பார்த்தேன். ஒளிவண்ணன் சீக்கிரமாக கிளம்பணும்னு சொல்லியிருக்கிறதுனால சீட்டு கொடுக்கல. ஸோ அப்பொழுது இருந்தே என்னுடைய குலதெய்வம் இருக்கிற கோயிலிலும் கருப்பண்ணசாமி இருக்கிறார். கர கருப்பண்ணசாமி என்கிற ஒரு கதாபாத்திரம் இல்லை, கருப்பன் என்கிற ஒரு கதாபாத்திரம் என்னுடைய வாழ்விலும் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கிறார். அதுவும் இன்னைக்கு இங்கே பாட போகிறாங்க அப்படின்னு சொன்னதும் நான் கருப்பன் பற்றிய ஒரு பாடலை தான் எதிர்பார்த்தேன். சமீபத்தில் விஜய் டிவியில் பிரபலமாகி கொண்டிருக்கிறது கருப்பனுடைய கருப்பண்ணசாமி பாடல்கள் தான். ஸோ அந்த மாதிரி பாடல்களை எதிர்பார்த்தேன். சூர்யாவிடமும் என்னுடைய தெரிவுகளை சொல்லி இருந்தேன், ஆனால் கிடைக்கவில்லை. தேவசுப்பையாவினுடைய எழுத்து பற்றி இரண்டு வார்த்தைகள் மட்டும் சொல்லி, ஏன்னால் பின்னால் வருகிறவர்கள் அதை பற்றி தான் பேசப்போகிறார்கள். நான் முதலில் சொன்ன மாதிரி ஒரு இலகுவான ஒரு கூட்டமாக, மனநிலை கொண்ட ஒரு கூட்டமாக இது இருக்க வேண்டும் என்று சொன்ன மாதிரி தேவசுப்பையாவின் எழுத்தும் அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாகத்தான் இருக்கிறது. அவர் தனது மகளுடன், மகளின் தோழிகளுடன் வீட்டில் உட்கார்ந்து தன்னுடைய பழைய கனவுகளை, கதைகளை எப்படி சொல்லி கொண்டிருந்தாரோ அதைத்தான் எழுதியிருக்கிறார். அந்த நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படின்னு ஆரம்பிப்போம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கதை சொல்லல் தான் இவருடைய நூலிலும் இருக்கிறது. ஸோ இது வந்து ஒரு இன்னும் அவர் ஒரு தீவிர இலக்கியத்தின் பக்கம் இன்னும் நகரவில்லை என்பது தெரிகிறது. ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால், அவர் தவறான பாதையில், அதாவது இதுதான் இலக்கியம் என்கிற ஒரு தவறான பாதையில் திசை திரும்பி விடாமல் இருக்கிறார் என்பதே ஒரு பேரன் லேண்ட் மாதிரி இருக்கிறார். அவர் வந்து இன்னும் படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும், இன்னும் காத்திரமான கதைகளை வாசிக்க வேண்டும். அவர் என்ன எழுத வேண்டும் எழுத வேண்டும் என்கிறதை முடிவு செய்துவிட்டு எழுத ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன், கேட்டுக்கொள்கிறேன். ஜெயந்தனுடைய சிறுகதை கலை என்கிற ஒரு ஆடியோ சிடி இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து அவருக்கு இன்றைக்கி ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினச்சேன், வரும்போது மறந்துட்டேன். எப்படியா இருந்தாலும் நம்ம நல்லு அவர்கள் அந்த ஆடியோவை வந்து புத்தகமாக வெளியிட உறுதி அளித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு அவர்கிட்ட கொடுத்து. எப்படியும் அடுத்த ஆ ஆடியோவாக இருக்குது. ஸோ அந்த அந்த புத்தகம் நிச்சயமாக நான் வந்து வெளியிட்டதும் தேவசுப்பையாவுக்கு நான் அது ஒரு காப்பி கொடுப்பேன். துபாயில் வாழ்வதால் நம்ம தேவசுப்பையாவுக்கு கொஞ்சம் இலை இலக்கிய பரிச்சயம் என்பது குறைவாக இருக்கிறது. மற்றபடி அவர் கருப்பன் கதையில் கி ராஜநாராயணனுக்கு இணையாக எழுத வேண்டும் என்ற முயற்சியை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த பகுதியின் மொழி அவரிடம் இருக்கிறது, அந்த பகுதியின் கதை அவரிடம் இருக்கிறது. இதை அதிலிருந்து வாழ்வியலின் வாழ்வு வாழ்வு துயரங்களின் வாழ்வியலின் கொடூரங்களை அவர் என்ன கண்டெடுத்து நமக்கு சொல்கிறார் என்பதுதான் கேள்வி. இந்த கேள்வி அவர் தனக்குத்தானே கேட்டுக்கொள்ள வேண்டும். அந்த கேள்விக்கான விடை கிடைக்கும்போது அவருடைய சிறுகதைகள் இன்னும் மேலே வரும். அவர் மேலும் நிறைய எழுதி வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி வரவேற்புரை கொடுத்தார்கள். மேடையில் இருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி சார். சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்க சீராளன் ஜெயந்தன் கதராடை அணிவிப்பார்.
வணக்கம். எங்கள் நிகழ்ச்சிக்கு எதிர்பாராமல் வருகை தந்து எங்களை மகிழ்வித்து அன்பு நண்பரும் விருகம்பாக்கம் தொகுதி எம்எல்ஏ ஓமன ராஜா அவர்களுக்கு ஒரு சிறு அன்பு. ஆ நாங்கள் வா ஒரு நிமிஷம். தமிழக சட்டமன்றத்திலே மிக இளமையான எம்எல்ஏ இவர்தான் வயதில்.
அடுத்த இறுதி கட்டத்துக்கு வந்துள்ளோம். ஜெயந்தன் சிந்தனை கூடல் நிகழ்ச்சி கொண்டு நிகழ்த்தி கொண்டிருக்கும் தேவ சுப்பையாவின் கருப்பன் நூல் அறிமுக கூட்டத்தில் தமது ஏற்புரை நன்றியுரை நிகழ்த்த தேவ சுப்பையாவை பாசத்துடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஏற்புரைக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய கருப்பன் இந்த நூல் எழுதினதுக்கப்புறம் அந்த அந்த அது ஒரு புத்தகமாக பரிமாணம் எடுக்கும்போது அதுக்கு ஒரு அட்டைப்பட ஓவியம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு நான் ஓவியர் சௌமியாவை நான் அணுகினேன். ஏன்னா கருப்பன் அப்படின்னு வரும்போது அதுக்கு எப்படி அட்டைப்படம் வரணும் அப்படின்னு ஒரு சின்ன ஹிண்ட் தான் கொடுத்தேன். ஆனால் அவங்க அதை என்ன என்ன இருந்துச்சோ எப்படின்னா அவங்க அந்த அட்டைப்படம் வரைஞ்சதுக்கு அப்புறமா நான் அதுக்காக சில பகுதிகள் சேர்க்க வேண்டியதாக போச்சு அந்தளவுக்கு. ஏன்னா இந்த அட்டைப்படத்தை ஜெயமோகன் வெளியிட்டார் துபாயில் நடந்த விழாவில். ஸோ இப்போ அவங்க ஓவியர் சௌமியா அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்கள கௌரவிக்கிறதுக்கு அமிர்தம் சூர்யாவை கூப்பிட்றேன். நிகழ்ச்சியை அழகாக துவச்சிட்டு இருந்த அன்பு தங்கை ஜாய் அவங்களை மேடை கலைக்கிறேன். அவர்களை அமிர்தம் சூர்யா. ஆக்சுவலாக வந்து கருப்பன் நூல் வெளியீட்டு விழா வந்து சாருவை வச்சு பண்ணோம். அதுக்கப்புறம் சூர்யா அண்ணா சொன்னாங்க, இது மாதிரி இப்போ சொன்னார்ல நீ ஒரு ரவுடியாக ஃபார்ம் ஆகணும்னு, அது ஒரு எமர்ஜென்ஸ் ஆகணும் அப்படின்னா ஒரு நூல் அறிமுக கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டேன். சொல்லிட்டு போனதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணேன். இங்கே வந்து விமர்சன கூட்டம் அப்படின்னு இருந்தாலே வந்து சொந்த செலவில் துணி வச்சுக்கிற மாதிரி நீங்கள் ஒரு புத்தகத்தை எழுதிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டு ஒரு மாதிரி படபடப்பாயிடுச்சு. ஏன்னா இப்போ சவிதா இங்கே இருக்காங்க, எல்லாம் மனசில் வந்து போகுமா இல்லையா உங்களுக்கு? ஸோ நான் யோசனை பண்ணேன். அப்புறமா ரைட் ஓகே நம்ம ஒரு இதை எழுதிட்டோம், அது என்ன இருந்தாலும் சரி. அதனால தான் சாருவே கூப்பிட்டு நான் ஏற்கனவே அதுவே ஒரு விமர்சன கூட்டம் மாதிரி இருந்துச்சு, அவரை கூப்பிட்டு நான் பேச வச்சுருந்தோம். இப்போ இந்த விமர்சன கூட்டம் நடத்துனது மூலமாக எப்படி மேம்படுத்திக்கிறது அப்படின்னா ஆகச்சிறந்த எழுத்து அப்படின்றது வந்து எப்பவுமே இறுதிட்டு சொல்ல முடியாது, வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கிறோம். எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, இந்த புத்தகத்தில் வந்து அஃப்கோர்ஸ் இது ஒரு நோஸ்டாலஜியா தொகுப்பு, ஒரு டைரி வாசிக்கிற மாதிரி உங்களுடைய நினைவுகள், எல்லாருடைய நினைவுகளையும் கண்டிப்பாக இது கொண்டு வந்திருக்கும் அப்படிங்கிறதுனால எழுதினேன். நான் நேற்று முந்த நாள் நான் துபாயிலேருந்து வரும்போது பாம்பே வழியாக வந்துட்டு இருந்தேன். பாம்பே ரீச் பண்ணும்போது, மும்பை ரீச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த நிலப்பரப்பு மாறுது. கடல் தாண்டிய உடனே பச்சை பசேல்னு மரம், மலை அப்படிலாம் வந்துச்சு. எனக்கு கடுமையான வெயில், நாற்பத்தஞ்சு ஐம்பது டிகிரி கிட்ட போயிட்டு இருக்கு துபாயில் வெயில். இதை பார்த்தோன்னே எந்த மாதிரியான ஒரு நிலத்திலேருந்து இந்திய தேசம் ஃபுல்லாகவே எப்படிப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா, கீழே நீங்கள் விமானத்துலேருந்து பார்க்கும்போது நிலங்கள் தான் தெரியும் கண்ணில். நிலம், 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 விவசாயம், நிலம், நிலம்னு. அப்போ இந்த நிலம் தான் நம்மளுடைய அடையாளம். அந்த நிலத்தோட அடையாளம் இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. அப்போ இந்த கதை தொகுப்பின் மூலமாக நான் சொல்ல முடிஞ்சிருக்கிறது ஒன்றே ஒன்று தான். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு கனெக்டிவிட்டி நிலம் அப்படின்னா. சிவகங்கை மாவட்டத்திலே நான் வந்திருக்கேன். இப்போ நவீன இலக்கியம் அப்படின்னு பேசுகிறோம். எவ்வளோ இந்த சோசியல் ஜஸ்டிஸ் நம்ம சொல்கிறோம், சமூக நீதி. இலக்கியத்தில் சமூக நீதி அப்படிங்கிறது ஒன்று இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இப்போ அமிர்தம் சூர்யா அண்ணா இருக்காங்க, இல்லை இன்னொரு எழுத்தாளர் இருக்காங்க, அவரும் நானும் ஒன்றும் கிடையாது. எல்லாரையும் நீங்கள் ஒரே தராசில் வச்சு பார்க்க முடியாது. நான் இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் பார்க்கும்போது நீங்கள் எத்தனை எழுத்தாளர்கள் நீங்கள் சொல்ல முடியும் நவீனத்தில் பின்னவீனத்தில் எழுத்து எழுத்தாளர்களை? ஏன் ஒரு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இல்லை கன்னியாகுமரி வடக்கு மாவட்டங்கள்லாம் இருக்கிறவங்களாம் வரும்போது சிவகங்கை மாவட்டத்திலேருந்து ஒரு பிரதிநிதித்துவம் என்னன்னு நீங்கள் பாருங்கள். அதோட பிரதிநிதித்துவம் ரொம்ப கம்மி. கவிஞர் மீரா அப்படின்ற ஒருத்தர் தான் இப்போ வரைக்கும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் நிறையா பிள்ளைங்கள்லாம் இப்போ எழுத வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நிலத்தை பற்றி பேசுறதுக்கோ அங்கே இருக்கிற வரலாற்று தகவல்கள் கூட இப்போ சோசியல் மீடியா காலத்தில் தான் வெளியில் வந்துட்டு இருக்கு. முகவை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடல் இருக்கு. மதுரை மாவட்டம் வைகை ஆறு வந்துருது, அவங்க செழிப்பாக இருக்காங்க. இத்தனையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கடலும் இல்லாமல், ஆறு ஆற்று பாசன வசதியும் இல்லாமல், வானம் பார்த்த பூமியாக இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்துடைய பிரதிநிதித்துவம், அதனுடைய பிரதிநிதி தான் நான், அதனோட அடையாளம் தான் நான். நீங்கள் அங்கே பார்த்த மனிதர்கள் எல்லாருமே இன்னமும் அப்படிதான் இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வயிற்று பசி தீரணும் முதல்ல, உங்களுடைய தேவைகள் தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒருத்தனால சிந்திக்க முடியும். ஒரு தஞ்சாவூர்லேருந்து வந்து எழுத வந்து வந்திருக்கும், ஒரு கன்னியாகுமரி மாவட்டம் இல்லை வட மாவட்டங்கள்லேருந்து வர்றவனுக்கும் சிவகங்கை மாவட்டத்திலேருந்து வர்றவனுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனுடைய பிரதிநிதியாக தான் நான் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன். என்னுடைய மண்ணை பற்றி பேசுறதுக்காக. கதை நுணுக்கம், அதுக்கு பின்னாடி இலக்கியம் நம்ம வாசிக்கிறோம், எதை எழுதுகிறோம், நம்ம வாழ்ந்த கதை, நம்ம வளர் வாழ்ந்த வாழ்ந்த கதை, நம்ம பார்த்த கதைகளை பற்றி நம்ம எழுதுகிறோம். இதன் மூலமாக என்ன ஏதாச்சும் ஒன்று நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வெளிப்படுத்த முடியுமா? என் தாத்தனையும் என் அப்பத்தாவையும் என் ஊரில் இருக்க வானம் பார்த்த பூமியில் ஆவோன்னு வாய் பிளந்து கிடக்கிற கண்மாய்களையும் அங்கே இருக்கிற வழக்கு முறையும் வாழ்க்கையும் சொல்ல முடியுமா அப்படிங்கிறதுனால தான் அந்த ஊரை பற்றி நம்ம எழுதணும் அப்படிங்கிறதுனால எழுதினேன். இல்லை சூர்யா நேற்று என்னோட பேசும்போது கேட்டாங்க, கடைசியில் கோடாங்கியை கொன்னுட்ட என்ன ஏதோ ஒரு கருப்பன் சா இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் கடவுள் மறுப்பாளரும் பேசிட்டு போயிட்டீங்க. நானும் அவரும் ஒரு கடுமையான சிவபக்தர்கள். எங்களுக்கும் இருக்க கனெக்டிவிட்டி எல்லாம் பேச ஆரம்பிச்சுன்னா அது வேற மாதிரி ஆயிரும். ஏன்னா இங்க இருக்க லௌகிக தொடர்பால அவர் எனக்கு எல்லாருக்குமே தோணும். ஆனால் இந்த விழா இந்த ஒன்பதே முக்காலுக்கு தான் நான் இங்கே வந்தேன். இது எல்லாமே இங்கே நடக்கிற விழா நடக்கிற இந்த எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணி அவர் அவருக்குள்ளே நானே இருந்து இருக்கிற மாதிரி, ஏதோ அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுவாங்கல்ல, திருப்பி வலதுசாரி அப்படின்னு சொல்லிடாதீங்க. இது வந்து ஆன்மீகம், ஆன்மீகத்துக்கும் இதுக்கும் என்னோட ஒருத்தங்க நான் கருப்பன்னு போட்டிருக்க, ஆரஞ்சு கலர் வேற அட்டை இருக்கு, எப்படி ஏன் இப்படி மாறிட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஆரஞ்சு கலரில் லெட்டர்ஸ் வந்திருக்கு அப்படின்னு. அது அதை வச்சுட்டு அதுக்கு ஒரு சாயம் பூச முயல்றது தான். அப்படி கிடையாது. ஆன்மீகம் என்பது இதற்கு முற்றிலும் வேறானது. இங்கே இருக்க நிகழ்வுகள் அத்தனையுமே வந்து ஏற்பாடு பண்ணது அமிர்தம் சூர்யா அண்ணன். அதோடு இல்லாமல் இங்கே நிகழ்ச்சிக்கு அவங்க நிறைய பேர் அழைச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நண்பன் பாலமுரளி இங்கே வந்திருக்காப்புல, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னுடைய ஃபேமிலியிலேருந்து என்னுடைய குடும்பம், என்னோட அத்தை பொண்ணு ஸ்ரீவித்யா கணபதி, அவங்க ஸ்டேட் மகிழா காங்கிரஸோட வைஸ் பிரசிடென்ட், அவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் முக்கியமாக இயல் அவங்களை கூப்பிட்டு அவங்க வந்து இந்த சௌமியா அவங்க வந்து இந்த அட்டைப்படத்தை எனக்கு வரைஞ்சி அதுக்கப்புறமா தான் இதோட நிறையாவே எனக்கு அந்த ப்ரொமோஷன் ஆணுச்சு, எனக்குமே அதுக்கு ஒரு அடையாளமும் கிடச்சிது. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் வந்து நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக அதை முடிச்சதுக்கப்புறமா இந்த கதை தொகுப்பு வெளியிட்டதுக்கப்புறம் தொடர்ச்சியான விமர்சனங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து இந்த விமர்சன கூட்டமும் வந்து இது மாதிரியான, அதாவது எழுத வரவங்க, எழுதுறதுக்காக வந்து நிற்கிறவங்க, அவங்களுக்கான பின்புலம் என்ன, அவங்களுக்கான வாசக வாசிக்கிறதுக்கான என்ன மாதிரி பின்புலத்தில் வந்திருந்தாங்க. என் தாத்தா வய விவசாயம் பார்த்துருந்தாரு, அப்பா தான் முதல் தலைமுறை வந்து வேலை செய்கிறாரு. இலக்கிய பரிச்சயம் இல்லாத ஒரு பின்புலத்தில் இருந்து, ஏன்னா ஆடு மாடுக்கு பாலை வாங்கி பாலை வாங்கி பாலை பாலை கொண்டு போய் இதில் ஊற்றிட்டு பண்ணையில் ஊற்றிட்டு செருப்பு போடாத கால்களோடு ஓடிய கால்கள் எங்களுடையது. நீங்கள் சர்வ சாதாரணமாக உங்களுடைய மேட்டிமைத்தனத்தை நான் தான் சொல்ல வரேன். சூர்யாண்ணா மாதிரி ஆளுங்களை ஏன் போற்றப்படணும் அப்படின்னா அவங்க கைப்பிடிச்சு கூட்டி வர்றாங்க, அவங்க வந்து நல்லது சொல்கிறாங்க. ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினெண்டு இல்லை இல்லை நீ வேற மாதிரி எழுது, உன்னோட கதை நல்லா இல்லைன்னு சொல்ல, நீ வேற மாதிரி எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுன்னு சொல்லி எப்போவுமே ஊக்குவிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா புதிதாக எழுத வருபவர்களை நீங்கள் ஊக்குவிக்கணும். ஒரு கட்டத்தில் தான் அவங்க ஒரு இடத்துக்காக இடத்த ரீச் பண்ண முடியும். நீங்கள் உங்களுடைய பூட்ஸ் கால்களை போட்டு நீங்கள் அழுத்தும் போது முதல் ஒரு ஒரு அறிமுக கூட்டம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு புத்தக வெளியீட்டு விழானா அது புத்தக வெளியீட்டு விழாவாக நடக்கணும். அது நீங்கள் விமர்சன கூட்டம், நீங்கள் எங்கெங்கேயோ உள்ள மே மேலைத்துவ உலக இருக்கிற எழுத்தாளர்கள் எல்லாரையும் கொண்டு வந்து உங்களுடைய ஒட்டுமொத்த அறிவை கொண்டு அவங்கள நசுக்காதீங்க. இந்த நில நிகழ்வுல கூட நான் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளன், நான் ஒரு எல்லா கதைகளும் நான் ரொம்ப சிறப்பாக எழுதிட்டேன், நான் ஒரு பெஸ்ட்டுன்னு கிடையாது. என்கிட்ட கேட்டார், நான் சொன்னேன் எனக்கு பிடிக்காத கதைகள் இதில் இருக்குது, நான் நேர்மையாக ஒத்துக்கிறேன். வடிவேலு அவனே அடிச்சுக்குவான்ல, ரொம்ப நியாயமாக இருந்துட்டுமோன்னு. அதே மாதிரி எனக்கு பிடிக்காத கதைகள் இருக்குது, நான் என்னை வளர்த்துட்ருக்கேன். இன்னும் நடந்தது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா என்னை வளர்க்குறதுக்கான ஒரு ஊக்குவிப்பு இந்த புத்தக விமர்சன கூட்டம்ன்றது. அவங்க சொன்னாங்க இல்லையா, ஒரு எழுத்தாளர்னா இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்கள் தட்டி கொடுத்து சொல்லி வரும்போது நிறைய எழுத்தாளர்கள் நம்ம தமிழ் சமூகத்துக்கு கிடைப்பாங்க. இந்த விழா அமிர்த சூர்யானனின் அன்பு, அதுவும் இல்லாமல் ஜெயந்தன் சிந்தனை கூடல் அப்படின்னு ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளரோட பையன் அன்பு நண்பர் சீராளன், அவங்களுடைய அவங்க மூலமாக இந்த விழாவோட இந்த கூட்டம் நடந்துச்சு, நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு மகிழ்ச்சி. அதோட நண்பன் ஜின்னாவோட அரங்கு இது. எனக்கு அவர் சொன்ன நான் சொன்ன மாதிரி நான் நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் வச்சுக்க மாட்டேன். நிறைய பேர் நிறைய பேர் ஜின்னாவே வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஜின்னா ஜின்னா ஆகிறதுக்கு முன்னாடியே எனக்கு பழக்கம், ரெண்டாயிரத்தி பத்துலேயே எனக்கு தெரியும். இன்றைக்கி காலையில் தான் பார்த்து பேசிகிட்டு இருக்கோம். அவர் படைப்புன்னு ஒன்று தொடங்கும் போதே அப்பயே எனக்கு வந்து ஃபேஸ்புக்கில் ரிக்வஸ்ட் கொடுத்தார். அப்படிப்பட்ட நண்பர்கள் தான் எல்லாம் இருக்கிறாங்க. அடுத்து வந்து சுவடு பதிப்பகம் அவர் இப்போ நாட்கரம் பதிப்பகம் தொடங்கியிருக்காங்க, ஹெக்ஸாகன். அவர்கிட்ட நான் வந்து அனுப்பும்போது ரொம்ப கடைசி நேரத்தில் தான் கதைகள் அனுப்பிச்சேன். அவங்களுக்கு ஒரு கெமிஸ்ட்ரி ரொம்ப இருந்துச்சு. நிறைய கதைகளை வந்து அது நான் எழுதின ஃபார்மெட்லேருந்து அதை வந்து செதுக்கி அது சரியான ஒரு ஃபார்மெட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. பேசும்போது எனக்கு இருக்க சந்தேகம், இது அஃபிஷியலாக இதான் என்னோட முதல் தொகுப்பு. அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன். அவங்க வந்து ரொம்ப தட்டி கொடுத்து ரொம்ப நிறைய விஷயங்களை சொல்லி இதெல்லாம் நல்லபடியாக வந்திருக்கு, இந்த மாதிரி பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அருமையாக அதுக்கு ஒரு அந்த பின் அட்டையில் வந்து அவங்க சொன்னாங்க. பின் அட்டையில் எழுதியிருக்கிறது நல்லு தான் எனக்கு எழுதியிருந்தாங்க. அவங்களுடைய பதிப்பகத்திலும் அதே மாதிரி புத்தகத்தை அனுப்பணும் அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த செகண்ட் இன்னைக்கு சொல்லுவோம், அடுத்த செகண்ட் புத்தகம் எல்லாருக்கும் சேர்ந்துரும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு நண்பனே வந்து உங்களுக்கு வந்து அண்ணனாகவும், ஒரு நண்பனே வந்து உங்களுக்கு பதிப்பகமாகவும், இது எல்லாத்துக்குமே கடவுளோட ஆசீர்வாதம் வேணும், எல்லாத்துக்குமே பிளஸ்ஸிங் வேணும். நீங்கள் வந்து ஒரு ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தால் தான் நடக்கும். இல்லைன்னா நான் துபாயிலேருந்து நேற்று முந்தா நாள் வந்து நேற்று காலையில் வந்துட்டு இன்னைக்கு காலையில் வரும்போது இத்தனை மனிதர்கள் நான் சந்திக்கிறேன், இத்தனை பேருக்கு நான் அன்போட அன்பாக வந்திருக்காங்க எல்லாரும். அது வந்து ஒரு சூர்யா அப்படிங்கிற அமிர்தா சூர்யா அப்படின்ற ஒரு ஒற்றை மனிதர் நின்று செய்கிறார். எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு கனெக்டிவிட்டி ரெண்டு பேருக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ரெண்டு பேருக்கு என்ன என்ன என்னன்னு இருக்கும். அது எப்பவுமே புரியாது, அது எப்பவுமே தெரியாது, யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா கருப்பன் கதை கருப்பன் கொல்லப்பட்டுட்டான், கருப்பன் கொல்லப்பட்டதுக்கப்புறம் அவன் கொன்றிருக்கணுமா, கொன்னதுக்கப்புறம் அடுத்து அவன் என்ன ஆயிருப்பான், அவனை திருப்பி கொன்றிருப்பாங்களா, அதெல்லாம் தெரியாது. அவன் வந்தான் கொன்னுட்டான், மேபி திருப்பி கொன்றிருக்கணும். கடவுள் கடவுள் வந்து திருப்பி சாமி வந்து திருப்பி கொன்னாலும் கொன்றிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களே ஏதாச்சும் அவங்களுடைய இது பண்ணி போயிருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து சொல்ல எப்படி விடை தெரியாத விடை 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 எது நிறைய விஷயங்களுக்கு நமக்கு தெரியாதோ அது நம்முடைய அனுமானத்துக்கு விட்டுரும். அதே மாதிரி தான் எங்களுடைய உறவு. நம்ம சீராளன் எல்லாரும் கூட இருக்கிற ஒரு இன்னும் தம்பி சேது மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க தொடர்ச்சியாக அப்பா நினைவு சிறுகதை போட்டி நடத்துறதுலேருந்து தொடர்ச்சியாக அங்கேருந்து வந்துட்டு இருக்காங்க. தம்பி பிரியா தம்பி எல்லாரும் இவங்க எல்லாரும் அடிக்கடி பார்ப்பேன். ஆனால் நம்ம இத்தனையும் பண்ணமே திருப்பி நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தா எதுவும் இல்லை. சூர்யானன்ட்டு தான் கற்றுக்கணும். அந்த அன்பு செலுத்துறது எப்படி, அன்பை வந்து அவர் அதை நிர்ணயம் பண்ணுவார். ஒவ்வொருத்தருக்கும் அந்த டெடிகேஷன் இருக்குது பார்த்துங்க, அதுதான் அவரோட வெற்றி. ரெண்டாவது, இவ்வளவு விஷயங்களை அவங்க படித்து வெளில வந்து இவ்வளோ விஷயங்களை அவங்க பேசுகிறாங்க. ஒவ்வொரு மனிதனையும், அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண மனிதனாலும் அந்த பண்பை கற்றுக்கணும். அவர் தோளில் கைப்பட்டு பேசுவார். அவர் அவ்வளோ எளிமையாக இருக்காருன்னு பார்த்தா அவருக்கு இல்லாத கான்டாக்ட்ஸ் கிடையாது, எல்லாமே இருக்கும். ஆனாலும் இன்னைக்கு புதுசாக ஒருத்தன் எழுத்த வர்றான் சொல்லுங்க அப்படின்னா அந்த ஒரு தாய் எழுத்தோடு நடந்துக்குவாங்க. அப்போ அதனால தான் நிறைய பேர் எழுத வர்றாங்க, எழுத வர முடியும். நீங்கள் உங்களுடைய இரு இறுகின முகத்தை வச்சுட்டு எப்போவுமே சோல்டரை தூக்கி காமிச்சிட்டு வெறப்பாகவே இருந்து என்ன கொண்டு போக போகிறோம்? அவரோட அந்த அன்பு எப்போவுமே வந்து மறக்க முடியாது.
இந்த நிகழ்வில் வந்து சிறப்பிச்ச எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய புத்தகங்கள் நிறைய வாசிக்கணும். அதுக்கான உங்கள் நல்ல ஒரு உந்துதலாக இந்த உங்களுடைய விமர்சனங்கள் இருந்துச்சு. இப்போ வரைக்கும் உட்காந்து எல்லாத்தையும் அமைதியாக கேட்டவங்க அனைவருக்கும் அன்பும் நன்றியும்.